இன்றைய காலகட்டத்தில் வரலாறு என்பது மிக முக்கியமானது. அந்த வரலாற்றை எப்படி நம்ம வந்து வரலாற்று சிந்தனையை எப்படி நம்ம மாணவர்கள் மத்தியிலையும் இன்றைக்கு தமிழ் பெரும் மக்களிடமும் எப்படி கொண்டு போய் நம்ம செயல்படுத்துறோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விடயமாவே இருக்குது. இப்ப நான் பேசக்கூடிய பேச்சு கூட கண்டிப்பா இந்த 100 பேர்த்துலயோ ஒரு 500 பேர்த்துல யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு தாட், ஒரு எண்ணம் இருந்தா மட்டும்தான் கண்டிப்பாக அந்த வரலாறை பற்றி தன்னுடைய குழந்தைகளுக்கு, சப்போஸ் நீங்க உங்களால அந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களால தெரிஞ்சுக்க விரும்பலைன்னா கூட உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்றை பற்றியான ஒரு சிந்தனையை உருவாக்க வேண்டும். 5th படிக்கும் போது ஒரு சோசியல் சம்பந்தப்பட்ட மூவேந்தர்களை பற்றியான ஒரு பாடம் இருந்தது. அந்த பாடம் தான் இன்னைக்கு இன்றைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரலாறை நோக்கியே அழைத்து செல்ல இருக்கு. அதுதான் என்னை வந்து ஒரு முதலிடத்துல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்ப அந்த வரலாறு என்பது மிக முக்கியமானது அப்படின்றத அந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த வரலாறை நம்ம எப்படி அடுத்த தலைமுறை